Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. ஆண்டவர் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளின் வேத தியானத்திற்கான வேத பகுதி லூக்கா 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
ஆதலால் நீங்கள் கேட்கிற விதத்தை குறித்து கவனியுங்கள். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவன் எவனோ அவன் தனக்குண்டென்று நினைக்கிறதும் அவனிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் என்றார்.
ஆமென். அதாவது வசனத்தை நாம் எப்படி கேட்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே வலியுறுத்துகிறார். சுவிசேஷம் எங்கும் அறிவிக்கப்படுகிறது. எல்லோரும் ரட்சிக்கப்பட்டு விட்டார்களா? இல்லையே. சத்தியம் எங்கும் பறைசாற்றப்படுகிறது. எல்லாருக்குள்ளும் ஜீவன் இருக்கிறதா? இல்லையே. வேதவசனம் சொல்லுகிறது. யோவான் 6ஆம் அதிகாரம் 63ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது.
ஆமென். வசனத்திலே தான் ஜீவன் இருக்கிறது. வசனமாகிய சத்தியம் அநேக இடங்களிலே போதிக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் கேட்கிற எல்லோருக்குள்ளும் ஜீவன் உண்டாயிருக்கிறதா என்று சொன்னால் அதுதான் சந்தேகத்துக்குரிய இடமாயிருக்கிறது. ஏன்? அது நாம் எப்படி கேட்கிறோம் என்பதில் இருக்கிறது. வேத வசனத்தை கேட்ட ஒரு சிலரை குறித்து தியானித்து நாம் எப்படி வேத வசனத்தை கேட்கிறோம் என்கிறதை நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். முதலாவது, ஏதாவது ஒன்றை மனதிலே வைத்துக் கொண்டு எதிர்பார்த்து கேட்பது. வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 24, 25, 26. வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் 24ஆம் அதிகாரம் 24, 25, 26 வசனங்கள்.
சில நாளைக்கு பின்பு பேலிக்ஸ் யூத ஸ்திரீயாகிய தன் மனைவி துருசில்லாளுடனே கூட வந்து பவுலை அழைப்பித்து கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தை குறித்து அவன் சொல்ல கேட்டான். அவன் நீதியையும் இச்சை அடக்கத்தையும் இனிவரும் நியாய தீர்ப்பையும் குறித்து பேசுகையில் பேலிக்ஸ் பயமடைந்து, இப்பொழுது நீ போகலாம், எனக்கு சமயமான போது உன்னை அழைப்பிப்பேன் என்றான். மேலும் அவன் பவுலை விடுதலை பண்ணும்படி தனக்கு அவன் பணம் கொடுப்பான் என்று நம்பிக்கையுள்ளவனாயிருந்தான். அது நிமித்தம் அவன் அநேகம் தரம் அவனை அழைத்து அவனுடனே பேசினான்.
Praise the Lord. இப்ப பவுல் சொல்றத ஃபேலிக்ஸ் தேசாதிபதி கேட்டான்.
கேட்டான், கேட்டுட்டு பயந்தான், பயந்து விட்டு விட்டான். ஏன்? அவன் இருதயத்திலே பவுலிடமிருந்து ஏதாவது லஞ்ச பணம் வாங்கலாமா அவனை விடுவிக்க என்று சொல்லி அவனுடைய இருதயம் பூரா பண ஆசை இருந்தது. பண ஆசையே எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிற என்று சொல்லி 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது. வாசிக்க கேட்போம்.
பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளினாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமென். அவன் பெரிய தேசாதிபதியா இருந்தும் கேவலம் பண ஆசை அவனுடைய இருதயத்தை நிரப்பிய. ஆகையினாலே அவன் கேட்ட வசனங்கள் அவனுக்குள் பலன் தராமல் போய்விட்டது. அல்லேலூயா. வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.
அப்பொழுது அகிரிப்பா பவுலை நோக்கி, நான் கிறிஸ்தவன் ஆகிறதற்கு கொஞ்சம் குறைய நீ என்னை சம்மதிக்க பண்ணுகிறாய் என்றான்.
ஆமென். கிட்டத்தட்ட அவன் கிறிஸ்துவன் ஆகிவிடுகிறதற்கான அந்த நிலைமைக்குள்ளார வந்துட்டான். ஆனால் சரித்திரம் சொல்லுகிறது, கடைசி வரைக்கும் அவன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவே இல்லை, ரட்சிக்கப்படவும் இல்லை. காரணம் என்னங்க? அவன் கேட்டான். எப்படி கேட்டான்? அவனுக்குள் பதவி மோகம் இருந்தது, அதிகார மோகம் இருந்தது. இந்த அதிகாரத்தையும் பதவியையும் விடுறதுக்கு அவனுக்கு மனசு வரல. ஆகையினாலே அவன் கேட்ட வசனம் அவனுக்குள் பலன் தரல பாருங்களேன். Praise the Lord. மூன்றாவதாக கொர்நேலியு. வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம்.
இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார்.
ஆமென். Praise the Lord. வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார், கொர்நேலியு உட்பட. காரணம், அவர்கள் இல்லத்திலே இரட்சிப்புக்கு ஏற்ற தாகம் இருந்தது, வசனத்தின் மீது வாஞ்சை இருந்தது. ஆகையினாலே அவர்கள் கேட்ட உடனேயே அவர்களுக்கு பலன் கிடைத்து விட்டது பாருங்களேன். பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மீது இறங்கினார். எத்தனை அருமையான அனுபவம் பாருங்க. நான்காவதாக லேவியாள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம். அப்பொழுது தியத்தீரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார்.
அல்லேலூயா.
Praise the Lord. அவள் தேவனை தொழுது கொள்ளுகிறவள். அப்படி என்றால் அவருடைய இருதயம் முழுவதும் தேவன் இருந்தார். ஆகையினாலே அந்த வசனத்தை, அதாவது பவுல் சொல்லிய வசனங்களை கேட்கும்படியாக வந்து உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிறா. கேட்டதை புரிந்து கொள்ளும்படியாக தேவன் அவளுடைய இருதயத்தை திறந்தள்ளினார். அல்லேலூயா. உடனே பலன் கிடைச்சிருச்சு பாருங்க இவளுக்கு. ரட்சிக்கப்பட்டாள். உடனே அப்போஸ்தலர்களை தன் வீட்டில் ஏற்றுக்கொண்டாள். ஐந்தாவதாக பிறவி சப்பானி. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பவுல் உற்று பார்த்து இரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு.
Praise the Lord. பிற்பாடு என்ன செஞ்சா, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில்லுன்னு சொன்னோன்னு அவன் எழுந்து நடந்துட்டாங்க. அல்லேலூயா. அவன் பவுல் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தானாம். கேட்டுக்கொண்டிருந்த அவனுடைய இருதயத்துக்குள்ள என்ன இருந்ததுங்க? ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் இருந்தது. ஆகையினாலே அவன் கேட்ட வசனங்கள் அவனுக்கு இமீடியட்டா பலன் தந்தது பாருங்களேன். அல்லேலூயா. வாசிக்க கேட்போம். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை.
ஆமென். பாருங்க, விசுவாசம் இல்லாமல் கேட்கும் போது எப்படிப்பட்ட வசனத்தை சொன்னாலும் அது அவர்களுக்குள்ளே கிரியை செய்யாது. அல்லேலூயா. ஆனா அந்த பிறவி சப்பானிக்கு அவன் இருதயத்துக்குள்ளே ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் இருந்தது. ஆகையினாலே அவன் அந்த வசனத்தை கேட்டான். அந்த வசனம் அவனுக்குள் கிரியை செய்தது, பலன் தந்தது. அல்லேலூயா. ரட்சிப்பையும் பெற்றான், சுகத்தையும் பெற்றான். ஆகையினாலே பிரியமானவர்களே, நாம் எப்படி வசனத்தை கேட்கிறோம் என்கிறதுல தான் இருக்கிறது வசனத்தில் உண்டாகும் பலனை நாம் பெறுவது. நீங்கள் நானும் எப்படி கேட்கிறோம்? ஃபேலிக்ஸ் தேசாதிபதியை போலவும் அகிரிப்பா ராஜாவை போலவும் கேட்கிறோமா? இல்லது கொர்நேலியு வீட்டாரை போலும் லீதியாளை போலும் அந்த பிறவி சப்பானியனை போலும் கேட்கிறோமா? ஆகையினாலே கேட்கிற விதத்தை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். அப்பொழுதுதான் கேட்கிற வசனம் உங்களுக்குள்ளாக கிரியை செய்யும், பலன் கொடுக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.